வயது முதிர்ந்த மூத்த குடிமக்களால் திருப்பதி போன்ற கோவில்களுக்கு அடிக்கடி சென்று தரிசனம் செய்ய முடியவில்லை. அவர்கள் வீட்டில் இருந்தபடியே இது போன்ற புண்ணிய கஷேத்திரங்களுக்கு சென்று தரிசனம் செய்த பலனை எப்படி பெறுவது அப்படிங்கிறது தான் அவருடைய கேள்வியாக அமைந்திருக்கிறது. முதல்ல மூத்த குடிமக்கள், அதுவும் இந்த மாதிரியான ஒரு மிகப்பெரிய ஸ்தலங்களுக்கெல்லாம் போக முடியல, திருப்பதிக்கெல்லாம் போனா ரொம்ப கூட்டம் ஜாஸ்தியா இருக்கு, இவர்களால போக முடியல அப்படின்னு சொன்னா, அவர்களால் எழுந்திருக்க முடியவில்லை, நடந்து சென்று அழகா நிம்மதியா தரிசனம் பண்ண முடியலையே அப்படின்னு சொன்னா அதை பற்றி கவலையே தேவையில்லையே. முதல்ல அந்த சீனியர் சிட்டிசன் சொல்றா இல்லையா, அவர்களுடைய கடமை என்னங்கிறத புரிஞ்சுட்டாலே இந்த கேள்விக்கான விடையே இருக்காது. நம்ம 60 இயர்ஸ் ஆனாலே ரிட்டையர்மெண்ட் அப்படின்னு சொல்லிடுறோம், 60 வயசு ஆனாலே சீனியர் சிட்டிசன் அப்படிங்கிற ஒரு கேட்டகரிக்குள்ள வந்துடுறான்னே வச்சுப்போம். 60வது கல்யாணம்ங்கிறது பண்றா இல்லையா, சஷ்டி அப்த பூர்த்தி சாந்திங்கிறத பண்றா இல்லையா, எதற்காக செய்கிறார்கள்ங்கிறத தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி பார்த்தோம்னா ஒரு 70வது வயது, 69 வயது முடிந்து 70 ஆரம்பிக்கும் பொழுது பீமரத சாந்திங்கிறத ஒண்ணு பண்றா, அவர்களுடைய கடமை என்னங்கிறத தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா 80ஆம் கல்யாணங்கிறத பண்றா இல்லையா, நடுவுல வந்து 77 வயசு 7 மாசம் 7 நாள்ல விஜயரத சாந்திங்கிறத ஒண்ணு பண்ணுவா. 80ஆம் கல்யாணம் சதாபிஷேகம் ஆயிடுத்துன்னு சொன்னா அவர்களுடைய கடமை என்னங்கிறதையும் தெரிஞ்சுக்கணும்.